வணக்கம் தமிழ்நாடு, நான் ஜாஸ்மின், கும்பகோணம் பொண்ணு, இங்கே சென்னையில் படிச்சிட்ருக்கேன். ஸோ மிஸ் பிஎன்ஐ இந்தியா இது ஒரு பெரிய நேஷ்னல் பேஜன்ட் ஸ்டேஜ். இங்கே நாங்கள் நம்மி சவுத் குயின் ஆஃப் இந்தியா அப்படி ஒரு சவுத் இந்தியாவோட பேஜென்ட்ரி வழியாக நாங்கள் ஏழு பேரும் இங்கேருந்து அவ்வளோ பெரிய ஒரு நேஷ்னல் பேஜன்ஸ்க்கு அத்தனை ஸ்டேட்லேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீப்புள் வர ஒரு இடத்துக்கு எங்கள் வந்து நம்மி மேம் எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ முதல் நாள் எங்கள் ஷோ வந்து எல்லாமே வந்து கோவாவில் தான் நடந்துச்சு. மொத்தம் அஞ்சு நாள் நடந்துச்சு. அஞ்சு நாளில் முதல் நாள் அங்கே உள்ளே போகணும், எல்லாருக்கிட்டையும் பேசணும். அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய டைவர்சிட்டி இருந்துச்சு. ஹிந்தி பேசுகிறவங்க, கன்னடா பேசுகிறவங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, எல் ஒடிசி பேசுகிறவங்க, இத்தனை பேர் இருந்தாங்க. அத்தனை பேர் மத்தியில் தமிழ் பொண்ணுங்களாம் நாங்கள் நிறைய பேர் அங்கே நின்று எங்களோட ஸ்டாண்டர்ட் நாங்கள் காமிச்சோம். எங்கள் தமிழ் பொண்ணுங்கன்னா வந்து சும்மா இல்லை, நாங்கள் எங்களோட எல்லா பவரையுமே South India South India people மொத்தமும் வந்து மொத்த பவர் பேக்காக நாங்கள் அங்கே போய் நின்னோம். ஸோ மொத்தம் ஏழு பேர் போயிருந்தோம். எங்கள் ஏழு பேரோட எங்கள் ஏழு பேரோட ஸ்டாண்டர்ட்ஸ் என்னென்ன, நாங்கள் என்னென்ன வந்து சப்டைட்டில்ஸ் நிறைய வின் பண்ணியிருக்கோம். சொல்ல போனால் அங்கே ஷோ வந்து பிரம்மாண்டமாக நடந்துச்சு. எங்களை எங்களை ஜட்ஜ் பண்ண ஜூரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா Miss Grand International twenty twenty two Isabella ma'am வந்திருந்தாங்க. அண்ட் ரெய்னா ஹிஸ்பானா அமெரிக்கானா அவங்க வந்து பிலிப்பைன்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. தியாமத்தே வந்திருந்தாங்க. அப்பேஷ்கா, அப்புறம் வந்து இங் Miss P N I yes ma'am Miss P N I இந்தியாவோட ஃபவுண்டர் மாலிக் இசானி இருந்தாங்க. அண்ட் வந்து எங்களோட ஹோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் ஃப்ரம் பிலிப்பைன்ஸ். இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஷோலேருந்து தான் நாங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு இங்கே நாங்கள் இவ்வளோ பெரிய இடத்துல நிற்கிறோன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் நமிதா மேம், அப்புறம் எங்களோட sponsors Bangalore designers, Madrasi group, Chennai Jazz, அப்புறம் வந்து எல்லாமே எங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணலன்னா இந்த ஒரு இடத்துக்கு எங்களால் வந்து கண்டிப்பாக நின்றுருக்க முடியாது. நாங்கள் எல்லாம் க்ரௌன் மட்டும் இல்லாமல் நிறைய சப்டைட்டில், முக்கியமான சப்டைட்டில்ஸ் எல்லாமே வின் பண்ணியிருக்கோம். ஒரு பியூட்டி குவீனுக்கு என்னென்னலாம் வேணுமோ அந்த சப்டைட்டில் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. அந்த ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் எல்லாருமே இருக்கோம்.
நான் க்ரௌன் போட்டு நீங்கெல்லாம் வந்து இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு என்னோட குவீன்ஸை நான் வந்து க்ரௌன் போட்டு சாஷ் போட்டு கூட்டு வந்திருக்கேன். எனக்கு வந்து என்ன சொல்றேன்னே தெரியல. ஏதோ வந்து இந்த உலகத்துல ஒரு பெரிய வந்து நான் இ- நான் சாதனை நிறைய படிச்சிருக்கேன். பட் இந்த சாதனை வந்து லைக் நம்பவே முடியல. ஏன்னா வந்து இன்னைக்கு நான் கூ- கூட்டிட்டு போன ஏழு பொண்ணுங்கள்ல வந்து இன்னைக்கு ஒரு பொண்ணு ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட், முப்பது வருஷமா நம்ம இந்தியால யாருக்கும் போகாத இடத்துக்கு செலக்ட் ஆயிருக்க ரியானா ஸ்பானியோன்னு சொல்ற ஷோ பொலிவியா நடக்க போகுது, பிப்ரவரி மாசம் நடக்க போகுது. First ever crown she has gone வாங்கியிருக்கா. அது மட்டும் இல்லாம ஆஹ் நம்மளோட இந்தியா கல்ச்சர் கொண்டு போய் அவ காட்ட போறா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிஸ் பிஎன்டா இந்தியான்னு ஒரு event, national event last week வந்து கோவால நடந்துச்சு. அதுக்கு என்னோட குவீன்ஸ் நான் வந்து தானியா, ரோஜா, ஜாஸ்மின், அகிலா, ஹர்ஷா, லாவண்யா அண்ட் சம்ஷி, ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், ஆறு பேர் பெண்கள் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கூட்டிட்டு போனேன். ஆஹ் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து லைக் வந்து இவங்க இந்த ஏழு பேர் வந்து லைக் வந்து என்ன சொல்றது, என்னோட பாகமா வச்சுக்கிட்டு அவங்கள கூட்டிட்டு போயிட்டு இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறது கடவுள் கொடுத்த பிளெஸிங்ஸ் நினைக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு சஃபீனாக்கு ரொம்ப நன்றி, மெடாசி ஈவன், அதுக்கப்புறம் பெங்களூர் டிசைனர், நேச்சுரல் சார், எல்லாம் each and every Chennai Jazz and so many people.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து நம்ம ஜெயிக்கிறத விட நம்ம காண்ற கனவு இன்னொருத்தவங்க ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமை. அது அதை வந்து நான் இப்போ உலகத்துக்கு காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாம திருநங்கையா இருந்து திருநங்கைக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணாம பெண்கள் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வந்திருக்கேன். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறப்ப. ஸோ இந்த க்ரௌன் வந்து இந்தியாவுக்காக தானியா வந்து இப்போ வந்து கொண்டு போக போறா. ஸோ நீங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க. தானியா கண்டிப்பா ஜெயிப்பா. முப்பது வருஷம் போல, பட் இந்த வருஷம் போறப்ப அந்த கிரவுண்டை கண்டிப்பா கொண்டு வருவா. ஏன்னா நாங்க எல்லாமே அவளுக்கு பவர் கொடுத்து, நாங்க இருக்கவங்க எல்லாமே பவர் கொடுத்து அவளை அடு- அ- அமைப்போம். ஸோ இந்த ஏழு பேருமே பார்த்தீங்கன்னா எல்லாமே காலேஜ். ஜாஸ்மின் பார்த்தீங்கன்னா வந்து சைக்காலஜி படிக்கிறா. ஹர்ஷா பார்த்தீங்கன்னா வந்து லைக் வந்து படிக்கிற பசங்க எல்லாமே like people of the studying, all of them studying here. So Akila பார்த்தீங்கன்னா மாடலாக இருக்கிறா. லாவண்யா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கா. சம்ஷி பார்த்தீங்கன்னா ஒரு டான்சர் கம் இது இதாக இருக்கிறாங்க. So Rojaram is a doctor. Rojaram அவங்க வந்து சிதம்பரத்தில் வந்து வந்து கோல்டு மெடல் ஸ்டூடெண்ட். ஸோ இந்த குவீன்ஸ் எல்லாமே they've power to tell to people. ஏன்னா இவங்க எல்லாத்துக்குமே வந்து அழகு மட்டும் இல்லை, மற்ற பெண்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமா இருந்து அவங்களோட நாட்டுல பெண்கள் வந்து இந்த எதுக்கும் பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாதுன்னு சொல்லி முன்னுதாரணமா இரு- இருக்கிறதுக்காக இந்த ஷோவை நான் பண்ணாமே சவுத் இந்தியா பண்ணேன். அது பண்ணது அந்த பலன் வந்து நான் ஒரு மாசத்துலேயே காட்டேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ நீங்க வந்திருக்க ப்ரெஸ் பீப்புள் எல்லாத்துக்குமே என்னோட ரொம்ப ரொம்ப பணிவார்ந்த வணக்கங்கள், நன்றிகள் ரொம்ப தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மிஸ் பிஎன்ஐ இந்தியா பார்த்தீங்கன்னா வந்து ஆல் ஓவர் இந்தியால இருந்து it's like வந்து செலக்ட் பண்ணி தான் உள்ள கொண்டு வருவாங்க. ஸோ எல்லாத்தையும் செலெக்ஷன் முடிச்சு மொத்தம் இருபது பெண்கள் இருந்தாங்க. நம்ம சவுத் இந்தியால நமி சவுத் குயின் இந்தியா மூலமா ஏழு பேர் போனாங்க. மீதி பதிமூணு பேர் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருந்து, லக்னோல இருந்து, உத்தரப்பிரதேஷ்ல இருந்து, ஸோ மணிப்பூர்ல இருந்து, நார்த் ஈஸ்ட்ல இருந்து, ஒவ்வொரு நாட்டுக்கு அப்புறம் எல்லா ஸ்டேட்ல இருந்து கேர்ள்ஸ் வந்தாங்க. இப்போ ஸ்டேட்ஸ் முடிச்சு இப்போ கண்ட்ரி கண்ட்ரி வைஸ் போக போறாங்க, ஆல் ஓவர் the world போக போறாங்க. ஏன்னா முன்னாடி வந்து ஃபேமிலி வந்து ரொம்ப பயந்தாங்க. Because beauty pageant பார்த்தீங்கன்னா நடுவில் சமீப காலமா வந்து நிறைய தப்பான கரு க- ந- தப்பான விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து பயமுறுத்துருச்சு. பட் ஒன்ஸ் நமிதா மாரிமுத்து ஆரம்பிச்சப்ப அவங்க என்ன என்ன யோசனை தெரியல, எங்க பெண்களை வந்து நீங்க இப்போ நாங்க உங்க வீட்டு பெண்களை பார்த்துக்கணும்னு நினைச்சு என்கிட்ட ஒப்படைச்சாங்க. அவங்க ஃபேமிலி வந்து மேம் நீங்க எது சொன்னாலும் ஓகே, உங்க பேரு நீ நீங்க வந்து எங்களை மாதிரி பார்த்துப்பீங்க நம்பிக்கை எங்கிட்ட சொன்னாங்க. அந்த நம்பிக்கையை வந்து நான் ஒரு பெரிய ஒரு சக்தியா கையில எடுத்துட்டு நீ கொண்டு போய் நான் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன்.
Third year. எனக்கு ரொம்ப குஷியா இருக்கு. குஷியா, சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு.
Sorry, mix of South Indian, எல்லா லாங்குவேஜஸ் மிக்ஸ் பண்றேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம இப்போ லாஸ்ட் மந்த் நமி சவுத் குவீன் இந்தியால I won the crown, first ever Nami South Queen of India twenty twenty-five.
First ever crown.
And before I could even enjoy that moment, we and my queens, we went for the nationals, Miss P N I India twenty twenty-five. It happened in Goa. We left, left last Tuesday.
And we have arrived today. As you can see, I am honored to have been crowned as your Reina Hispanoamericana India, which was an historical moment because in the last thirty years, no one has gone from India, and this time we will be going, and I am honored to be representing India. I have moved from South India to India, and it is truly an honor, and I hope I can make you guys proud. I want to thank everyone for the love and support, all you guys being over here today, and from online and from everywhere, the love and support you all are showing is the reason why we all are here today and why I have been crowned and I have gotten this opportunity. I want to thank the National Director, Malik sir, Namita ma'am, who is like the reason I am here today. I am so grateful and thankful to my mom and dad because they are the true pillars of my support. My brother for coming to Goa and supporting me. I want to thank all the sponsors, Naturals, Chennai Jazz, the makeup artists, Bangalore designers for the amazing gowns that you have seen during the event, and the Madrasi events who has been a good support to us. So I would like to thank each and everyone. Do keep supporting us, and I hope to make India proud. Thank you.
You already got two second round.
South Queen of India twenty twenty ஃபைவ்லேருந்து ரெப்ரசென்ட் பண்ணி நாங்கள் போயிருக்கோம். So I'm first runner up of Nami South Queen of India twenty twenty five. பார்த்தோம்னா நாங்கள் எல்லாருமே நிறைய பேர் ஃப்ரெஷர்ஸ் இங்கே இருக்கோம். It's all because of Nami ma'am's training. Only fifteen days of training தான் நாங்கள் எடுத்திருந்தோம். சில பேர் ஆல்ரெடி பேஜென்ட்ரி போயிட்டு வந்தாங்க. என்ன மாதிரி என்ன மாதிரி பீப்புள் வந்துட்டு வெரி நியூ. ஸோ மேமோட ஃபிஃப்டீன் டேஸ் ஆஃப் ட்ரைனிங்கில் நாங்கள் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் நேஷ்னல்ஸ் வரைக்கும் போயிருக்கோம்னா big round of applause for ma'am only, Nami மேம்க்கு தான். ஸோ நிறைய விஷயம், புது புது விஷயம் நிறைய நாங்கள் கற்றுக்கிட்டோம். அண்ட் ஆல்சோ ஃபேமிலி லெவல்லேருந்து எங்களுக்கு
Question கேட்கணும், கொஸ்டின் கேளு.
Any questions?
Madam, இப்போ தமிழ் தமிழ்நாட்டை இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி கல்ச்சர் வந்து ஒரு இது பண்ணுவீங்களா? என்ன மாதிரி போட்டிகள் நடந்தது? இந்திய கலாச்சாரத்தை, தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது போட்டிகள் நடந்ததா? நீங்கள் என்ன பண்ணீங்க?
நடந்தது நடந்தது வந்து அவங்க எல்லாமே ஓன்
அதை நீங்கள் என்ன ரெப்ரசன்ட் பண்ணுவீங்க?
தமிழ்நாட்டோட கல்ச்சர் ரெப்ரசென்ட் பண்ணோம் சார் ஆக்சுவலி நாங்கள். ஸோ நிறைய வாக்கிங் வாக்கிங் விஷயம், எப்படி சாப்பிடணும், டைனிங் எப்படி நம்ம ஃபைன் டைனிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் எப்படி நம்மளோட கல்ச்சர் எப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணாங்க. ஈவினிங் கவுன்னு சொல்லிட்டு ஒரு சுற்று இருக்கு. அது மோஸ்ட்லி நம்மளோட டிஃப்ரெண்ட் கலர்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுறது, டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸ், நம்ம நம்ம தமிழ்நாடுல யூஸ் பண்ணுற டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸ், டிஃப்ரெண்ட் டிசைனிங்ஸ், அதை பற்றி நாங்கள் நல்லா ரெப்ரசென்ட் பண்ணோம்.
லெவல் ஃபோருக்கு உண்டான உங்க நேம் எந்த ஊர்?
என் நேம் டாக்டர் ரோஜா ராம். நான் சென்னை. இப்போ நான் மாஸ்டர்ஸ் ஆஃப் ஃபிசியோதெரப்பி படிக்கிறேன் in Chidambaram Government Medical College.
Gold medalist.